வணக்கம் பிரியமான நண்பர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான தலைப்பு, அதை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி எல்லாருமே கம்ப்யூட்டருக்கு முன்னால் வேலை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறோம். உடம்பு டயர்டாயிடுச்சுன்னு நாம் விட முடியாது. கடுமையாக உழைத்து அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணி ஆகணும். இல்லைன்னா மேலதிகாரி நம்மளை சும்மா விட மாட்டான் இல்லையா? அதை போல் குழந்தைகளுக்கு படிக்கிற ஸ்ட்ரெஸ் ரொம்ப சிரமம். ஓஞ்சி போச்சுன்னு படுத்து தூங்க முடியாது. இன்றைக்கி போட்டியான உலகம். அந்த மூளைக்கு நம்ம கடுமையான வேலையை கொடுக்கறதுனால மனம் தாங்க மாட்டேங்குது. அது வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, படிக்கிறவங்களுக்கும் சரி, இது ஒரு பெரிய பிரச்சனை இன்றைக்கி வாழ்க்கையில். சும்மா இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க? செல்ஃபோனை நோண்டுறாங்க. இவங்க தானாகவே ஏற்படுத்திக்கிறாங்க இந்த ஸ்ட்ரெஸ்ஸை இல்லையா? இன்றைக்கி சந்தர்ப்ப சூழ்நிலைகள், உலகம் இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. இதில் நாம் எப்படி நம் உடலை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, உடல் ரொம்ப சோர்ந்து போயிடுது. எதுலேயுமே வீட்டுக்கு வந்த பின்னால் சாப்பாட்டில் ஒரு நாட்டம் இல்லை. அது மட்டுமா, ஒரு வீட்டில் இருக்கிறவங்க கூட அன்பாக பேசி சிரிக்கலாங்கிற அந்த ஒரு ரிலாக்ஸும் அனுபவிக்க முடியாமல் போயிடுது. ஏன்னா உடம்பு டயர்டானதுனால மனம் எப்போ போய் படுக்கலான்னு தான் இருக்குது. இதிலிருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு பயிற்சிகள் சொல்கிறேன். இதை செய்யும்போது மைண்ட் ஒரு பெரிய ரிலாக்ஸ் கிடைக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு நன்மை செய்தோ இல்லையோ, தீங்கு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி எளிமையான பயிற்சிகளை உங்களுக்கு சொல்கிறேன். படித்தாலும் சரி, கம்ப்யூட்டரில் வேலை செஞ்சாலும் சரி, நம்மளுடைய புடனி முதுகுத்தண்டு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இப்படி கூன் விழுந்த மாதிரி இருக்குது.
இப்படி கம்ப்யூட்டர் பார்க்குறான், இப்படி உட்காந்து படிக்கிறான், எழுதுகிறான். ஆக இப்படி குமிகிறதுனால என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய பிரெயினுக்கு ஆக்சிஜன் சரியாக போகிறதில்லை. இதுதான் மெயின் காரணம் டயர்டாகிறதுக்கு. இப்படி நிமிர்ந்து உட்காந்தாச்சுன்னா மூளைக்கு ஆக்சிஜன் பர்ஃபெக்டாக போகும். இப்படி உட்கார்ந்த பின்னால் ஆழ்ந்த மூணு மூச்சு நார்மலாக மூச்சை பலவந்தப்படுத்தாமல் எடுத்துடணும். முதல்ல நம்ம முதுகுத்தண்டு புடனி நேராக இருக்கும்போதே ஆக்சிஜன் மூளைக்கு போய் வரும். ரெண்டாவது மூணு மூச்சை நல்லா எடுத்து விடும்போது தேவையான அளவுக்கு ஆக்சிஜன் மூளைக்கு போனதையுமே நம்ம நாடி நரம்பு எல்லாமே சோர்வு நீங்கி ஃப்ரெஷ் ஆயிரும். ரெண்டாவது என்ன பயிற்சி அப்படின்னா, வெளியே போய் உட்காந்துக்கோங்க, ஆகாசத்தை பாருங்கள், அந்த முகில் எப்படியெல்லாம் போகுது, நட்சத்திரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய மனம் அதில் லைக்க ஆரம்பிச்சிடும். இது ரெண்டாவது. இயற்கையாக மூச்சு போயிட்டு வந்துட்டு இருக்குது, அதைய கவனிக்க வேண்டும். நாமளாக மூச்சை ஃபோர்ஸ் பண்ணி எடுத்து விடுறதில்ல, இயற்கையாக போயிட்டு வர்ற மூச்சை கவனியுங்கள். அப்படி கவனிப்பது ஒரு பயிற்சி. நிறைவாக நம்ம ஹிருதயத்தில் ஒரு ஜோதி இருப்பதாக எண்ணிக்கொண்டு ரிலாக்ஸாக சும்மா உட்காந்துக்கோங்க, எதையுமே பண்ண வேண்டாம். இப்படி நான் சொன்ன பயிற்சியில் ஏதோ ஒன்றை செய்தாலே நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும். செய்து பாருங்கள். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. ஓம் சக்தி காமாட்சி துணை.